அன்புமணி வந்து பிஜேபியோட கூட்டணி போகணும் அப்படின்றது அவருடைய வந்து கருத்து. ஐயாவுக்கு இனிமே பிஜேபியோட கூட்டணி போகக்கூடாது அப்படின்ற மாதிரி வந்து ஒரு நிலைப்பாடு எடுத்து தான் இந்த நிலைப்பாட்டில் தான் அந்த இரண்டு பேருக்குமான கருத்து வேறுபாடில் தான் வந்து ரெண்டு பேரும் பிரிஞ்சு அவங்க ஐயா வந்து தலைமையில் ஒரு அணியும் அன்புமணி தலைமையில் ஒரு அணியும் வந்து இன்னைக்கு தமிழகம் முழுவதும் பாமகவினுடைய தொண்டர்களை ஒரு மகன் மேல தகப்பன் வந்து சிபிஐ விசாரணை வேணும்னு சொல்றது வந்து ஒரு மிகப்பெரிய வந்து ஒரு மன கட்சியை பாமக உருவாக்குறதுக்கு வந்து அன்பு ஐயா பட்ட கஷ்டங்கள் வந்து இவங்க வந்து சொல்ல முடியாது.
ம். ம். ம்.
பாமக வந்து உருவாக்குன காலத்துல அன்புமணி வந்து எல்லாத்தையும் உருவாக்கி வச்சதுக்கு அப்புறம் அவர் வந்து கையெழுத்து போட்டு உட்கார்ந்தவர் தான் அன்புமணி. அதனால அவர் இன்னைக்கு வந்து கையெழுத்து போட்டு உட்கார்ந்துட்டு உலா வர்றதுன்றது வந்து இன்னைக்கு ஒரு பெரிய விஷயம் இல்லை. இன்னைக்கு வந்து உங்க அக்கா பையனா தங்கச்சி பையனா அவர் வந்து வரும்போது உங்களுக்கு கசக்குது இல்ல. அப்ப அது வந்து உங்களுக்குள்ள ஒரு உடன்பாடு எங்கன்னா நீங்க உங்களுக்குள்ள வந்து ஒரு குடும்பத்துல வந்து ஒரு ஒற்றுமை இல்லாத விஷயம் தான். அன்புமணிக்கு அந்த ஒரு ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவங்கள் இல்லைன்ற மாதிரி தான் நான் கருதுறோம். அப்பாவோட சொத்தும் வேணும், அப்பா வளர்த்து வச்ச கட்சியும் வேணும். ஆனா அப்பாவுடைய மனநிலை மட்டும் புரிஞ்சுக்க மாட்டேன். இறைவன் நம்ம நம்பிக்கையற்றவர்கள். ஆனா உண்மையிலே இறைவன் இருக்கான்னு சொன்னார்னா உங்களுக்கான வந்து பிரதிபலனை வந்து இறைவன் உங்களுக்கு கொடுப்பாருன்னா நாங்களாம் சொல்லுவோம். இந்த வயசுலையும் வந்து அவர் வந்து வெளியில வந்து இந்த கட்சியை நான் வந்து மறுபடியும் நான் வந்து தலைவரா வருவேன், மக்களுக்கு செயலாற்றுவேன்னு சொல்லிட்டு வர்றது வந்து எவ்வளவு பெரிய வந்து ஒரு கஷ்டமான விஷயம். நீங்க அவரை வந்து இன்னும் ரொம்ப கஷ்டப்படுத்துறீங்க.
வணக்கம். இன்றைய நம்மளோட நேர்காணலுக்கு வந்திருக்காங்க தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியின் மாநில பொருளாளர் திரு சண்முகம் ராஜா ஐயா. வணக்கம் சார்.
வணக்கம் தோழா.
சார், இப்போ எலெக்ஷன் வர இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்கு. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 5 months தான் இருக்கு 2026 எலெக்ஷன்.
ஆமா
ஸோ ஒவ்வொரு கட்சியை சார்ந்தவங்க என்ன பண்றாங்க, நான் இந்த கட்சியில கூட்டணிக்கு போறேன், அந்த கட்சியில கூட்டணிக்கு போறேன்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் அறிக்கை விட்டுட்டு இருக்காங்க. அப்படி பார்க்கும்பொழுது கிட்டத்தட்ட பல காலமா இருக்கிற ஒரு கட்சி, அப்பா மகனும், நான் யாரை சொல்றேன்னா நீங்க கெஸ் பண்ணியிருப்பீங்க, அன்புமணி ராமதாஸ் அவங்களையும் ராமதாஸ் ஐயாவும் அவங்கள பத்தி தான் பேசுறேன்.
ஆமா ஆமா.
இவங்க வந்து அந்த எந்த கட்சியை நான் போய் சேர போறேன் அப்படிங்கிறத பத்தி இன்ன வரைக்கும் அறிக்கை விடாம இருக்காங்களே சார்.
கூட்டணின்றது வந்து எல்லா கட்சியும் வந்து ஓரளவுக்கு கட்சிகளோட வந்து ஏற்கனவே இருந்த கட்சி இப்போ புதுசாக இருக்கவங்கலாம் வந்து தொடர்புல போயிட்டு இருக்காங்க.
ம்.
இந்த கூட்டணி அமைப்புன்றது ஜனவரி மாதம் எல்லா கட்சியும் வந்து கண்டிப்பாக வந்து உறுதிப்படுத்தி ஆகணும்.
ம். ம்.
ஜனவரிக்கு இன்னும் வந்து உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 15-20 நாள் தான் இருக்குது. இந்த காலகட்டத்தில் பாமகவினுடைய தலைவர் ஐயா ராமதாஸ் அவர்களும் நான் தான் தலைவர் என்று சொல்லி கொண்டிருக்கின்ற அன்பு சகோதரர் அன்புமணி அவர்களும் அவங்களுக்கு இடையில வந்து ஒரு பனிப்போர் வந்து நடந்துகிட்டே இருக்கு. இந்த பனிப்போர் வந்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அன்புமணி வந்து பிஜேபியோட கூட்டணி போகணும் அப்படின்றது அவருடைய வந்து கருத்து. ஐயாவுக்கு இனிமே பிஜேபியோட கூட்டணி போகக்கூடாது அப்படின்ற மாதிரி வந்து ஒரு நிலைப்பாடு எடுத்து தான் இந்த நிலைப்பாட்டில் தான் அந்த இரண்டு பேருக்குமான கருத்து வேறுபாடுல தான் வந்து ரெண்டு பேரும் பிரிஞ்சு அவங்க ஐயா வந்து தலைமையில ஒரு அணியும் அன்புமணி தலைமையில ஒரு அணியும் வந்து இன்னைக்கு தமிழகம் முழுவதும் பாமகவுடைய தொண்டர்களை கஷ்டப்படுத்தும் விதமாக வந்து நடந்துகிட்டு இருக்கு.
ம். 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 ம்.
இன்னைக்கு வந்து எல்லா நிகழ்ச்சிகளும் போயிட்டு இருக்கு. கட்சி வந்து எனக்குத்தான்ற மாதிரி அன்புமணி போட்டிருக்காரு. அன்புமணி போட்டது கொடுத்த டாக்குமெண்ட் எல்லாமே வந்து தவறானது என்று சொல்லி ஐயா வந்து ஒரு மறு பதிவு பண்ணியிருக்காங்க.
இப்ப கூட ரீசெண்டா ஒரு சிபிஐ விசாரணை வேணும்னு சொல்லியிருக்காங்க இல்லையா அன்பு ராமதாஸ் ஐயா வந்துட்டு.
ஒரு மகன் மேல தகப்பன் வந்து சிபிஐ விசாரணை வேணும்னு சொல்றது வந்து ஒரு மிகப்பெரிய வந்து ஒரு எவ்வளவு மன உளைச்சல் பட்டிருந்தா நீங்க சொல்லுவாங்கன்றது உங்களுக்கு ஊடகம் உங்களுக்கு தெரியும் அது போல.
ம். ம்.
ஏன்னா வந்து எந்த ஒரு காரணத்துக்காகவும் சிபிஐ விசாரணை எல்லாம் மகன் மேல வேணும். ஏன்னா மகன் மேல சிபிஐ விசாரணை வச்சா அதுக்கான வந்து விபரீதங்கள் என்னன்றது ஐயாவுக்கு தெரியும். ஐயா வந்து அன்புமணிக்கு அப்பான்றதை தவிர்த்து மிகப்பெரிய வந்து ஒரு சமூக போராளி, சமூக தலைவர் அவர். அப்ப இந்த சிபிஐ கேட்டா இதுக்கு பின்னால என்ன வரும்ன்றது தெரியும். அப்ப இந்த கஷ்டத்துலயும் அன்புமணி மேல சிபிஐ வரும்னு சொன்னா அப்ப அவருக்கான மனநிலை வந்து அந்த கட்சியில வந்து எவ்வளவு, அந்த கட்சியை பாமக உருவாக்குறதுக்கு வந்து அன்பு ஐயா பட்ட கஷ்டங்கள் வந்து இவங்க வந்து சொல்ல முடியாது. பாமக வந்து உருவாக்குன காலத்துல இருந்து அன்புமணி வந்து எல்லாத்தையும் உருவாக்கி வச்சதுக்கு அப்புறம் அவர் வந்து கையெழுத்து போட்டு உட்கார்ந்தவர் தான் அன்புமணி.
ம். ம்.
அதனால அவர் இன்னைக்கு வந்து கையெழுத்து போட்டு உட்கார்ந்துட்டு உலா வர்றதுன்றது வந்து இன்னைக்கு ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஒரு கட்சியை புதுசா உருவாக்கி அதுல தொண்டர்களை சேர்த்து அந்த கட்சியை ப்ரொமோட் பண்ணி இன்னைக்கு தமிழகம் முழுவதும் உருவாக்குறது தான் ஒரு பெரிய கஷ்டம். அந்த வேலையை ஐயா செஞ்சாரு. அவர் கூட வந்து அந்த வேலையை செய்யும் போது ஐயா பாமக ஆரம்பிச்சு செய்யும் போது என்னுடைய இன்னைக்கு தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியினுடைய தலைவர் ஐயா KM Sharif அவர்களும் மாநில இளைஞரணி தலைவர், இன்னைக்கு வந்து அன்புமணி இருந்துட்டு விலகி நிற்கிறாரு மாநில இளைஞரணி போஸ்ட், அந்த போஸ்ட்ல வந்து எங்களுடைய கட்சியினுடைய தலைவர் அண்ணன் KM Sharif வந்து அன்னைக்கு மாநில இளைஞரணி தலைவராக வந்து ஐயா கூட பயணிச்சாங்க.
ம்.
கட்சி ஆரம்பிச்ச காலத்துல இருந்து நீண்ட காலமா கிட்டத்தட்ட ஒரு 7 வருடங்கள் வந்து பாமகனுடைய ஆரம்பிச்ச காலத்துல இருந்து 7 வருடங்கள் இளைஞரணி தலைவர். அவர் மாதிரி ஆட்கள்லாம் அந்த கட்சியை வந்து பட்டி தொட்டி எங்கும் போய் வந்து நடந்து மக்களை உருவாக்கி எல்லா சமூக மக்களையும் ஒன்றிணைப்பு பண்ணி ஒரு பாமகன்ற ஒரு மிகப்பெரிய கட்சியை கட்டமைப்பு பண்ணணும்னு சொல்லிட்டு உடல் உழைப்பையும் இவன் வந்து மிக அதிகமா அண்ணன் மாதிரி சரி பண்ண மாதிரி உள்ள ஆட்கள் வந்து பசுபதி பாண்டியன், ஜான் பாண்டியன், அண்ணன் வேல்முருகன், இவங்களை போல மாதிரி உள்ள ஆட்கள்லாம் வந்து சேர்ந்து உருவாக்குனது தான் பாமக. இன்னும் எண்ணற்ற தலைவர்கள் இருக்காங்க. அப்ப அப்படிப்பட்ட ஒரு நிலையில உருவாகின கட்சியில வந்து அப்ப அன்புமணி வந்து அப்ப வந்து டாக்டர் படிச்சுக்கிட்டு இருந்தாரு. அப்ப முடிச்சுட்டு வந்து நீங்க எல்லாம் இவர் கூட ஏன் இன்னும் சுத்திக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்க தலைவரை பார்த்து கேட்ட காலம்லாம் இருக்கு கட்சியில, சரிங்களா?
மகனே அப்பாவை பார்த்து கேக்குறாங்க.
அப்புறம் பார்த்து இவர் கூட இவர் வந்து எதுக்கும் தேற மாட்டாரு, இவர் கூட இன்னும் வந்து நீங்க சுத்திக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு அன்புமணியே கேட்டிருக்காரு. எங்க தலைவர் எங்கள்கிட்டயே சொல்லியிருக்காரு. அப்ப அந்த மாதிரி காலகட்டங்கள்ல நீங்க வந்து இந்த கட்சியை பத்தி சிந்திக்காத ஒரு அரசியல் தலைவருடைய மகன்ற சிந்தனை கூட இல்லாத காலகட்டங்கள்ல நீங்க அப்படி இருந்துட்டு இன்னைக்கு வந்து பாட்டாளி மக்கள் கட்சி என்னோட தான் சொல்றது கேவலமான விஷயம்.
ம்.
ஐயாவை நீங்க தாழ்த்தி எந்த காலத்திலையும் வந்து நீங்க சொல்றது வந்து ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அந்த கட்சிக்கு பாடுபட்டவர், கட்சியை உருவாக்குனவர் ஐயா ராமதாஸ். அது வந்து அந்த மக்களுக்காக சமூக போராளி என்று பேர் எடுத்தவர் ராமதாஸ். நீங்க அவர் பேர் பின்னால வந்து அன்புமணி ராமதாஸ் என்று போட்டுக்கிட்டு அந்த கட்சியில வந்து உட்கார்ந்து மாநில இளைஞர் வந்து ஒரு ஆளுமையை உருவாக்குனது தான் நீங்க. ஆளுமை அப்படி வந்து ஆளுமையை உருவாக்குறதுன்றது இன்னைக்கு வந்து யாருக்கும் பெருசு இல்லை. நாங்க இன்னைக்கு அண்ணன் KM Sharif கூட அங்கிருந்து பாமக விட்டு வெளியே வந்ததுக்கு அப்புறம் அண்ணன் KM Sharif கூட வெளியே வந்த காலத்துல இருந்து நான் இருக்கேன், 25 வருஷமா நான் இருக்கேன். அப்ப என்னுடைய இப்ப இந்த 25 கால உழைப்பை வந்து நான் பெருமிதம் நினைக்கிறதுல தவறு கிடையாது. நான் உருவாக்கி வச்சிருந்ததுல வந்து என் பிள்ளை வந்து இதுல உட்காந்துக்கிட்டு வந்து எங்க அப்பான்னு சொல்லிக்கிறதுல என்ன பெருமை இருக்கு? அந்த மாதிரி ஒரு காலகட்டம் தான் வந்து அண்ணன் அன்புமணிக்கான நிலைப்பாடு இருந்து.
அன்புமணி சார், இது ஒரு பக்கம் இருக்கு. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இது கட்சி சம்பந்தப்பட்ட ஒரு பிரச்சனை இல்ல அப்பா பிள்ளைக்கும், இது வந்து குடும்ப பிரச்சனை அப்படின்னு சொல்றாங்களே, இது நிஜமாவே குடும்ப சண்டையா இல்ல கட்சி சம்பந்தப்பட்ட?
குடும்ப சண்டைன்னு இது எப்படி சொல்ல முடியும்? குடும்ப சண்டையில பொருளாதாரத்துக்கு கஷ்டம் இருந்தா குடும்ப சண்டைன்னு சொல்லலாம். எனக்கு நீங்க பொருளாதாரம் தரல, எனக்கு உங்களுக்கு பொருளாதாரம் கொடுக்கல, என் பிள்ளைக்கு கொடுக்கல, என் தங்கச்சி பிள்ளை கொடுக்கல அப்படின்னு சொல்லி சொல்லலாம்.
இல்ல ஐயா வந்துட்டு அவங்க பொண்ணுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாரு, பொண்ணோட வயிற்று பையனுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாருன்றனாலதான் இவர் இந்த அளவுக்கு
இல்ல பொண்ணோட பையனுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாருன்னா இவரை அன்பு இளைஞரணி தலைவரா வச்சிருந்தாருல. இப்ப அவர் செயல் தலைவரா போனதுக்கு அப்புறம் அவங்க குடும்பத்துல இருந்து ஒருத்தரை தானே இளைஞரணி தலைவரா கொண்டு வர்றாங்க. அப்ப உங்களை அது வந்து இப்போ உங்களுக்கு நீங்க இளைஞரணி தரும்போது மட்டும் உங்களுக்கு வந்து இனிச்சிச்சு.
அதுதான் இவருக்கு பிடிக்கலையோ ஒருவேளை.
இன்னைக்கு வந்து உங்க வந்து அக்கா பையனா தங்கச்சி பையனா அவர் வந்து வரும்போது உங்களுக்கு கசக்குது இல்ல.
தம்பி.
அப்ப அது வந்து உங்களுக்குள்ள ஒரு முரண்பாடு. எங்கன்னா நீங்க உங்களுக்குள்ள வந்து ஒரு குடும்பத்துல வந்து ஒரு ஒற்றுமை இல்லாத விஷயம் தான். அன்புமணிக்கு அந்த ஒரு ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவங்கள் இல்லைன்ற மாதிரி தான் நான் கருதுறோம். ஏன்னா நீங்க வரும்போது மட்டும் நீங்க உழைச்சி எல்லாம் வச்சிருந்தப்பதான் நீங்க அன்புமணியை கொண்டாந்து உட்கார வச்சாங்க.
அப்போ இவரோட மனநிலை நம்ம இப்படி எடுத்துக்கலாமா? திரு anbumani ramadoss ஐயாவோட மனநிலை வந்துட்டு அப்பாவோட சொத்துக்கள் மட்டும் இல்ல, கட்சியும் எனக்கு மட்டும்தான் சொந்தம், மத்த கூட பிறந்தவங்க எல்லாம் இது வேண்டாம்ன்ற மாதிரி.
ஆமா, அப்படித்தான் நினைக்கிறாரு. அப்படிதான் நினைக்கிறேன். அப்படிதான் அப்பாவோட சொத்தும் வேணும், அப்பா வளர்த்து வச்ச கட்சியும் வேணும். ஆனா அப்பாவுடைய மனநிலை மட்டும் புரிஞ்சுக்க மாட்டேன் அப்படின்னா எந்த ஒரு பிள்ளைக்கு வந்து இது வந்து ஒரு எப்படி சொல்றதுன்னா, ஒரு இப்ப ஒரு இறைவன் உண்மையில நாங்க வந்து நம்பிக்கை, இறைவன் நம்பிக்கையற்றவர்கள். ஆனா உண்மையிலே இறைவன் இருக்கான்னு சொன்னார்னா உங்களுக்கான வந்து பிரதிபலனை வந்து இறைவன் உங்களுக்கு கொடுப்பாருன்னா நாங்களாம் சொல்லுவோம். நான் ஏன்னா ஐயா வந்து இன்னைக்கு வந்து இந்த வயசுலயும் வந்து அவர் வந்து வெளியில வந்து இந்த கட்சியை நான் வந்து மறுபடியும் நான் வந்து தலைவரா வருவேன், மக்களுக்கு செயலாற்றுன்னு சொல்லிட்டு வர்றது வந்து எவ்வளவு பெரிய வந்து ஒரு கஷ்டமான விஷயம். நீங்க அவரை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்துறீங்க. இப்ப எதனால உங்களுக்கான அந்த பிரச்சனை? ஏன் அப்பா விட்டு கொடுத்துட்டு போகணும்? ஏன்னா அவருக்கு அப்புறம் அவர் காலத்துக்கு அப்புறம் அவர் சொல்லிட்டார்ல, அவர் காலத்துக்கு அப்புறம் நீ எந்த கட்சியை பண்ணிக்கிங்க செஞ்சுக்கன்னு சொல்றாரு. அவர் இருக்கிறவரே அவர் அந்த பொறுப்புல இருக்கிறதுல உங்களுக்கு அந்த மனநிலை விட்டு கொடுக்குற மனநிலை இல்லை உங்களுக்கு. ஏன் வரலைன்னா, ஏன் வரல அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவங்க வந்து பாசிச சக்தியோட வந்து இணையணும்னு சொல்றாங்க. காலத்துக்கும் பாசிச சக்தியோட போனா அந்த மக்களுக்கான வந்து எந்த செயலும் செய்ய முடியாது. நீங்க கட்சி எதுக்கு ஆரம்பிச்சீங்க? மக்களுக்கு நல்லது செய்யணும் தான் ஆரம்பிச்சிருக்கீங்க. பாசிச சக்தியோட சேர்ந்து நீங்க எப்படி வந்து மக்களுக்கு நல்லது செய்வீங்க? அது ஐயா வந்து ஏற்கனவே போயிருந்தாலும் இனிமேல் வேணாம் அப்படின்ற ஒரு முடிவு எடுக்கிற காலத்துல நீங்க அவர் பின்னால போறதுதான் வந்து சரியான விஷயமா நாங்க கருதுறோம். நீங்க ஏன் பாசிச சக்தியோட போகணும்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்க? ஐயா என்ன சொல்றாரோ அந்த மாதிரி ஒரு கூட்டணி அமைச்சுக்கிட்டு போக வேண்டியதானே.
அதுதானே வந்து சரியானது. என்ன அவர் தானே வந்து அரசியல் ஆளுமை மிக்க தலைவர் அவரு. நீங்க அவருக்கு பின்னால வந்தவர் தானே, அதை நீங்க செய்யணும்ல, அதை செய்ய மறுக்கிறீங்க. நீங்க இன்னும் பாசிட்டிவ் சக்தியோட தான் போவேன்னு சொல்லுவீங்க. அப்ப இது ஏதோ ஒரு உள்நோக்கு கருத்து இருக்கு, உங்களுக்கான சட்ட சிக்கல் அதுல இருக்கு அப்படின்னு தான் நாங்க கருதுறோம்.
இந்த இப்போ இவர் ஆரம்பிச்சிருக்க இந்த பிரச்சனையில வந்துட்டு அவங்க சௌமியா அன்புமணி அவங்க இருக்காங்கல்ல, அவங்க தான் காரணம், பின்புலமா இருந்து இவரை இயக்குறதே அவங்க தான்.
உண்மைதான் வந்து சௌமியா வந்து அவங்க தான் வந்து அண்ணன் அன்புமணியை வந்து எல்லாமே இயக்குறாங்க, எல்லாமே சொல்றது வைக்கிறது எல்லாமே பேசுறது, அந்த குடும்பத்துக்கான வந்து ஒரு பிரிவினையை உருவாக்குறது, ஐயாவுக்கும் அன்புமணிக்குமான பிரிவினை உருவாக்குறது எல்லாமே வந்து சௌமியா அன்புமணி தான். அவங்க சொல்லிதான் வந்து இவங்க எல்லாம் பண்ற மாதிரி தான் வந்து பேச்சுக்கள் நிறைய வருது. அதுதான் அதனுடைய கருத்து தான், சாராம்சம் தான் அது. நாங்களும் அந்த அப்படிதான் கருதுறோம். நம்ம அது என்ன நிகழ்ச்சிகளை பார்க்கும்போது அது உண்மைதான் போல அப்படின்ற மாதிரி நினைக்கிறோம். ஏன்னா ஒரு பெண்கள் வந்து ஒரு கணவருக்கு வந்து அவருடைய தகப்பனார் வழியில தான் நடக்கணும்னு சொல்லணும். நீங்க அவரை எதிர்த்து நீங்க என்ன பண்ணிட முடியும், என்ன செஞ்சிருவீங்க? இதனால நீங்க அவர் இறந்ததுக்கு அப்புறம் நீங்க வந்து எவ்வளவுதான் நீங்க ஈடு மாதிரியான பேச்சுக்கள் பேசினாலும் செயல்கள் செஞ்சாலும் அது தகுமா? அவருடைய மனநிலை வந்து உங்களை சிபிஐ விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு உங்க மனநிலை ஐயாவோட மனநிலை இருக்குன்னா அப்ப நீங்க எந்த அளவுக்கு அவரை கஷ்டப்படுத்திருப்பீங்க? அதை இந்த பாமகவுடைய தொண்டர்கள் எல்லாம் புரிஞ்சுக்கணும்ல, எல்லாமே தெரிஞ்சுக்கணும். எதுக்காக அன்புமணி அந்த மாதிரி ஒரு நிலைப்பாடு எடுக்கிறாரு? அரசியல் என்பது மக்களுக்காக சேவை பண்றதுதான் அவர் தோழர். வந்து மக்களுக்கு நம்மளால முடிஞ்சதை செய்யறதுக்கு தான் அரசியலுக்கு வர்றோம். அப்ப நீங்க வேற ஏதோ ஒரு உள்நோக்கத்தோட RSS கும்பல் பாசிச சக்தியோட சேர்ந்து இந்த தமிழகத்துக்கு இந்த மக்களுக்கும் ஏதோ தீங்கு விளைவிக்க போறீங்கன்னு தான் நாங்கெல்லாம் நினைக்கிறோம். ஆனா அதை தடுக்கணுன்ற முறையில வந்து ஐயா வந்து விரும்புறாரு அப்படின்னு தான் நாங்க பாக்குறோம்.
சார், இப்ப இப்படி நடந்துட்டு இருக்க இந்த கூச்ச குழப்பத்துல ராமதாஸ் ஐயா வந்து திமுகவோட சேர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கா? கூட்டணி வைக்க வாய்ப்புகள் இருக்கா?
அதிகமாவே வந்து ஐயா வந்து திமுகவோட போறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. எங்க ரீசெண்டா ஒரு 3 மாசத்துக்கு முன்னால எங்க தலைவர் வந்து அண்ணன் KM Sharif அவங்க வந்து அவரும் நானும் போய் ஐயாவுக்கு நேரா பார்த்துட்டு வந்தோம். இந்த பிரச்சனைக்கு அப்புறம் வந்து அன்புமணி இது பண்ணதுக்கு அப்புறம் வந்து ஐயா நீண்ட காலமா எங்க தலைவர் சொல்லிக்கிட்டு இருந்தாரு. சரி, அவர் உடல்நிலை ஐயா சரியில்லாம இருக்கனால ஒரு 3 மாதத்துக்கு முன்னால போய் ஐயா போய் நாங்களும் என்னுடைய தலைவர் அண்ணன் KM ஷரீஃபும் போய் பார்த்துட்டு வந்தோம். பேசினாரு, சொன்னாரு. அவருடைய மனநிலை வந்து திமுகவோட வந்து கூட்டணி வைக்கிற மாதிரி இருக்காரு.
இணையணும்னு தான்.
எங்க அண்ணன் அதை சொல்லிட்டு வந்தாங்க, நீங்க ஐயா பார்த்து என்ன முடிவு எடுத்தாலும் உங்க பின்னால நாங்க பணி செய்யறதுக்கு, நீங்க சொல்ற வேலைகளை செய்யறதுக்கு நாங்க வந்து என்னைக்குமே இருக்கோம் அப்படின்னு தான் வந்து அன்னைக்கு சொல்லிட்டு வந்தாரு. ஐயா ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சாங்க, வந்து பார்த்ததுக்குலாம் ரொம்ப இது பண்ணாங்க. ஏன்னா வந்து பாமகவை கஷ்டப்பட்டு பட்டி தொட்டிங்கும் வளர்த்ததுல பெருமை வந்து எங்க அண்ணன் KM Sharif. அப்ப அவர் மாதிரி ஒரு ஆள்ல இன்னைக்கு வந்து வந்து பாக்குறதுன்றது ஐயா ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சாங்க, ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அதுக்கு ஆறுதலா ஐயா சொல்லிட்டு வந்தாங்க. ஐயா எங்க அண்ணன் வந்து சொல்லிட்டு வந்தாரு, இந்த மாதிரி வந்து என்ன நீங்க முடிவு எடுத்தாலும் நாங்க வந்து உங்களுக்கு உறுதுணையா இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க. அதன் அடிப்படையில வந்து ஐயா வந்து திமுக பக்கம் போறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு தான் நாங்க கருதுறோம். போறதை பத்தி எங்களுக்கு வந்து சந்தோஷம் தான். வந்து இந்த தமிழ்நாட்டுல பாசிச சக்தியை விரட்டணும், அதுக்கு எல்லாரும் ஒன்றிணையும் போது வந்து அதை வரவேற்க தான் நம்ம செய்யறோம்.
சார், இன்னொரு விஷயம் ஒண்ணு நாங்க கேள்விப்பட்டோம். GK மணி ஐயா இருக்காங்களா, பொதுச் செயலாளர், அந்த கட்சியோட பொதுச் செயலாளர், அவர் வந்துட்டு ஆரம்ப காலத்துல இருந்து அந்த கட்சிக்கு வந்து பொதுச் செயலாளர் இருந்து எல்லா விஷயத்தையும் எடுத்து நடத்துறாரு, பண்றாரு. இப்போ அவரு ஒரு விஷயம் சொல்றாரு, 2 பேரும் இணைந்தா அன்புமணி ராமதாஸா இருக்கட்டும், ராமதாஸ் ஐயா ரெண்டு பேரும் இணைந்தா நான் அந்த கட்சியை விட்டு வெளில போயிருவேன். இது எந்தனுடைய மனநோக்கம்?
நீங்க என்னன்னா ஒரு கட்சியில உழைச்சவர், இப்ப எங்க அண்ணன் சொன்னேன் இல்லையா, 7 வருஷமா எங்க அண்ணன் அந்த கட்சி ஆரம்பிச்ச காலத்துல இருந்து பட்டி திட்டுங்க வந்து உழைச்சாரு, கஷ்டப்பட்டாரு. வெறும் வந்து அங்க இருந்துட்டு வந்து பஸ்ஸுக்கு காசு இல்லாம எத்தனை நடந்து போயெல்லாம் அந்த கட்சியை வளர்த்திருக்காரு அப்படின்னு. அப்ப அவர் வந்து 7 வருஷம் கழிச்சு வரும்பொழுது எவ்வளவு மனநிலை கஷ்டப்பட்டிருப்பாருன்னு நீங்க யோசிச்சுங்க. அதுக்காக தான் எனக்கு உங்களுக்கு ஓட்டிட்டு காமிக்கிறேன். அப்ப அது என்ன கஷ்டத்துக்காக என்ன பிரச்சனைக்காக வெளியே வந்தாரு அப்படின்றது வந்து ஒரு விஷயம் இருக்கு, அண்டர்லைன் இருக்கு. எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்காம பாமக விட்டு வெளியே வந்தாரு. எங்க அண்ணன் பார்த்து ஒன்றிய செயலா போட்டவர்லாம் மத்திய மந்திரியா போயிருக்காங்க, வந்து எம்எல்ஏக்கா போயிருக்காங்க, பொறுப்பு போட்டவங்க எல்லாம். அப்ப எங்க அண்ணன் அந்த எவ்வளவு வந்து உழைச்சிருந்தா அந்த இதுல வந்து அவருக்கான அங்கீகாரம் கிடைச்சிருக்கணும். அப்ப அவருக்கு ஏதோ ஒரு மனநிலையில வந்து ஒரு இதுல வந்து வெளியே வந்துட்டாரு. அதே மனநிலையில தான் இன்னைக்கு வந்து ஜி.கே மணி இருக்கான்னு நாங்க பாக்குறோம். ஏன்னா இன்னைக்கு வந்து அவரும் அந்த காலகட்டத்தில இருந்து அந்த கட்சிக்காக பாடுபட்டவர், ஒரு அரசு உத்தியோகத்தை வந்து ராஜினாமா பண்ணிட்டு வந்து இந்த கட்சிக்காக உழைச்சவர், இந்த மக்களுக்காக உழைச்சவர். இன்னைக்கு வந்து 2 பேரும் சேர்றாங்கன்னா இதனால நமக்கான வந்து ஒரு இடைஞ்சல் வர வேணாம், இனிமேல் ஐயா வந்து இறுதி காலகட்டங்கள்லயாவது வந்து ஒரு சந்தோஷமான விஷயத்தை அடையட்டும், நம்ம விட்டு கொடுத்து போவோம் அப்படின்ற மாதிரி ஜி.கே மணி நினைக்கிறாரு, நாங்க நினைக்கிறோம். ஆனா இது முரண்பட்ட கருத்துன்ற மாதிரி வந்து அன்புமணி சொல்றாரு, அல்ல இல்ல வேற மாதிரியான விஷயங்கள்ன்ற மாதிரி ஏதோ அவர் ஒரு உள்நோக்கத்தை வச்சு பேசுறாரு. ஆனா அது நாங்க வந்து அப்படி நினைக்கல. எங்க அண்ணன் வந்து எப்படி வெளியே வந்தாரோ அதே மாதிரி இன்னைக்கு ஜி.கே மணியும் ஒரு 2 பேரும் ஐயா கடைசி காலங்களில் அவரை வருத்த வேணாம், அப்பவும் பிள்ளையும் வந்து சேர்ந்தா நான் வந்து வெளியே வந்துக்கிறேன், நான் தான் பிரச்சனை அப்படின்றப்ப நான் வந்து வெளியே வந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி இது வந்து இயல்பான விஷயம். அது வந்து அதனால ஒன்றும் இது கிடையாது. அவர் விட்டு கொடுத்து போறாரு, இந்த மக்களுடைய நலனை கருதி போறாருன்னு தான் நம்ம நினைக்கிறோம். ஜி.கே மணி போறது வந்து நம்ம அப்படிதான் வந்து எதிர்பார்க்கணும்.
சமீப காலத்துல வந்து ஒரு விஷயம் நம்ம பார்த்துட்டு தான் இருந்தோம். என்னன்னா, ஒரு பக்கம் அப்பாவுக்கும் மகனுக்கும் சண்டை நடக்கிற இந்த நேரத்துல வந்து அந்த கட்சியில இருக்க நம்பிக்கைக்குரிய சில நிர்வாகிகள் வந்து வேற கட்சியோட இணைந்ததை நாங்க கேள்விப்பட்டோமே, இது உண்மைதானா?
வேற கட்சிகளுடைய இன்னைக்கு வந்து கட்சிக்கு தமிழ்நாட்டுல பஞ்சம் இல்லை தோழர். இப்ப ஒரே கட்சி நல்லா வளர்ந்து கொண்டு வந்த கட்சியில வந்து 2 அணியா வந்து அப்பாவும் பிள்ளையும் பிரிஞ்சு நிக்கிறாங்கன்னா இதுக்கு காரணம் வந்து பிஜேபி பாசிச சக்தியினுடைய பிஜேபி அரசு தான் இங்க வந்து எல்லா வேலையுமே பண்ணுது. எல்லா கட்சியும் உடைச்சு அவங்க கட்சிக்குள்ள பிளவுகளை ஏற்படுத்தி அப்பா பிள்ளை வந்து ஒரு ஒரு தலைவர் இருக்கிற தொண்டர்கள் இந்த மாதிரி வந்து கட்சியை உடைக்கிற வேலையை வந்து பிஜேபி அரசு தமிழகத்துல செய்யுது. வேற எந்த வகையிலையும் கால் ஊன்ற முடியல அப்படின்னு சொல்லிட்டு இவங்க இந்த மாதிரி ஒரு நிலைப்பாடை வந்து பிஜேபி அரசு வந்து சங் பரிவார் கும்பல் வந்து இந்த மாதிரி செய்யறாங்க. இதை வந்து உள்வாங்காம வந்து அண்ணன் அன்புமணிலாம் வந்து இந்த மாதிரியான விஷயங்களை வந்து செய்யறாரு. அப்ப இவங்க நடந்துகிட்டே இருக்க தொண்டர்கள் வெறுத்துருவாங்கல்ல, இதுல ஒரு சில பேர் போதான் செய்வாங்க. ஏன்னா அவருக்கு எங்கே அந்த மக்களுக்கான வாய்ப்புகள் இருக்கோ அதை போய் தேடி போவோம் அப்படின்ற மாதிரி வேற கட்சிகள் போகத்தான் செய்வாங்க. இதுல வந்து நம்ம வந்து ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. இது இனிமேல் போகாம தடுக்கணும்னாக்க அன்புமணியும் ஐயா ராமதாசும் ஒன்றிணைந்து இந்த கட்சியை மீண்டும் அன்பு ஐயா ராமதாஸ் என்ன சொல்றாரோ அதுபடி கேட்டு அண்ணன் anbumani நடந்தாருன்னா இந்த கட்சி அன்பு ஐயா இருக்கிற வரை ஐயா சொல்படி நடந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு எங்களை மாதிரி ஆட்கள்லாம் நாங்க விரும்புறோம். அதை
அதுக்கான வாய்ப்புகள் இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
அதுக்கான வாய்ப்புகள் வந்து நான் குறைவுன்னு தான் பாக்குறேன். ஏன்னா ஐயா வந்து சிபிஐ விசாரணை வேணும்னு கேட்கிறாரு அப்படின்னு சொன்னா அவர் ரொம்ப மனவேதனைப்பட்டு சிபிஐ விசாரணை கேட்கிறாரு.
இல்ல, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி உடம்பு சரியில்லாம இருந்தாங்களா, அப்ப கூட ஒரு அறிக்கை ஒண்ணு கொடுத்தாங்க ராமதாஸ் ஐயா. என்னன்னா, அன்புமணியால என் உயிருக்கு ஆபத்துங்கிற மாதிரி கூட ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருந்தாங்க.
ஆமா, ஒரு பெத்த மகனால வந்து இவ்வளவு பெரிய விஷயத்த சொல்றாருன்னா உண்மை காரணம் இல்லாம எப்படி சொல்ல முடியுமா? ஏதோ ஒரு விஷயம் ஐயா மனசுல படுறதுனாலதான் வந்து இந்த மாதிரி விஷயங்களை சொல்றாரு. எது வேணாலும் அரசியல்ல அப்பன் பிள்ளையை தாண்டி அரசியல் தலைவர் பதவின்றது அப்பன் மகன் தாண்டி அது ஒரு போதை. அந்த போதைக்கு வந்து anbumani வந்து நேர படிச்சுட்டு வந்து அந்த அதிகாரத்துல உட்கார்ந்தனால அந்த போதையை விட்டு இறங்க மாட்டேன்றாரு. அவர் உழைச்சு வந்திருந்தா விட்டு கொடுக்கும் மனப்பான்மை இருக்கும். அவர் இடையில வந்து தலைவர் பதவியில உட்கார்ந்ததுனால அவருக்கு அந்த விட்டு கொடுக்கும் மனப்பான்மை வரமாட்டேங்குது. ஏன்னா கீழே இருந்து வந்தவர் GK மணி, அதை விட்டு கொடுத்து போகணும்னு நினைக்கிறாருன்னா அதுதான் அடிப்படை அரசியல். இப்ப anbumani வந்து எங்க அண்ணன் இளைஞரணி தலைவராக இருந்ததுக்கு அப்புறம் வந்து வெளியே அவர் வெளியே வந்ததுக்கு அப்புறம் இவர் இளைஞரணி தலைவர் வந்து கையெழுத்து போட்டு உட்கார்ந்து மக்களை பார்த்து பேசினவர் anbumani. அப்ப அதனால அவருக்கான போதை வந்து இன்னும் இறங்கல. அதிகார போதையும் அந்த ஒரு ஆணவ போதையும் அந்த எப்படி சொல்றது தலைமையினுடைய வந்து இடத்துல இருக்கணும்ன்ற அந்த ஒரு நிலைப்பாடும் இன்னும் அன்புமணியை விட்டு போகலைன்னு தான் நாங்க நினைக்கிறோம்.
தொடர்ந்து பேசுவோம் சார். பலதரப்பட்ட கருத்துக்களை வந்து மக்களுக்கு ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கீங்க. இன்னும் வரக்கூடிய நாட்கள்ல நிறைய சேஞ்சஸ் வரும். தொடர்ந்து பேசுவோம். நன்றி, வணக்கம்.
நல்லது, நன்றி.